இந்த பஞ்ச கல்யாணிய கடத்திட்டு போறது பத்தின்னு உங்களுக்கு எப்படிங்க தெரிஞ்சுது அப்படின்னு கேக்குறான். எது அரசன் கேக்குறான். இந்த கேள்வி பாருங்க, சாமர்த்தியமா போட்டு வாங்கணும். எதுன்ன பொழுது உங்களோட அந்த நல்ல தேக்கு மர நிறத்துல 5 வெள்ளை புள்ளி இருக்குமே, 5 வெள்ளையில அப்படியே திட்டு திட்டா இருக்குமே, அதுக்கு நான் தாங்க பஞ்ச கல்யாணின்னு பேர் வச்சேன். உங்களுக்கு ஏற்றம் பழகிறதுக்காகத்தான் நான் எல்லா குதிரையும் தயார் பண்றேன் இல்லைங்களா. இது ரொம்ப அழகான குதிரை, தேசிங்கு ராஜாவுடைய குதிரைக்கு நீலவேணின்னு பேரு, இதுக்கு நான் பஞ்ச கல்யாணின்னு வச்சிருக்கேங்க. இத இந்த திடலுக்கு அழைச்சிட்டு போகணும்னா மற்ற குதிரைக்கு முன்னால இதை அழைச்சிட்டு போக முடியாது, நீங்க இதானே சொல்வீங்க, நல்லா பழக்கி கொடுத்தாதானே நீங்க தைரியமா ஏறி உட்காரலாங்கிறதுக்காக நான் தான் படைவீரன் கிட்ட பேசிட்டு இருந்தேன். நாளைக்கு இந்த திடலுக்கு அழைச்சிட்டு போய் அதை நல்லா பழக்கிட்டேன்னா ராஜா எப்படி வேணா அதுல சவாரி பண்ணலான்னு உங்க நல்லதுக்காகத்தான் நினைச்சேன்னு உடனே. அப்ப இந்த நாட்டியமணி பஞ்ச கல்யாணின்ன பொழுது அவங்க யாருங்க எனக்கு தெரியாதுங்களே அப்படிங்கிறான். அப்ப இவர் அமைச்சரை பாக்குறாரு இந்த அரசன், எங்க இருந்து எங்க எப்படி விஷயம் தெரிஞ்சு வந்த பொழுது, இல்லைங்க நீங்க சொல்லிடுங்க, நான் இந்த பஞ்சகல்யாணியை எடுத்துட்டு போக வேண்டாம்னா சொல்லிடுங்க. இல்ல இல்ல, நீ தாராளமா பஞ்சகல்யாணி குதிரையை அழைச்சிட்டு போ, நீ என்னமோ இந்த ராஜ நர்த்தகிய கடத்திட்டு போறதாக காதுல செய்தி வந்தது, பஞ்சகல்யாணிங்கிற பேர் மட்டும் அது நிச்சயம், ஆனா நீ கடத்திட்டு போறேங்கிறது நிச்சயம், ஆனா யார் எந்த நேரத்துல எதைங்கிறதுலதான் தவறு அப்படின்னு சொன்னோன்னே அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு, சாமி நான் இனிமே உங்கள்கிட்ட சொல்லாம எதுவுமே செய்ய மாட்டேன் அரசே அப்படின்னுட்டு அவன் போனானா. அரசன் அமைச்சரை பார்த்து என்ன சொன்னார்னா, நானும் உங்க பேச்ச நம்பியிருப்பேன், எப்போ விஷயம் தெரியாத போது எனக்கு நல்ல எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிறத எனக்கு அந்த முனிவர் சொல்லியிருக்கார். இதுல இருந்து நமக்கு என்னதான் தெரியுது சொல்லுங்கன்ன போது அமைச்சர் சொன்னாராம், ரொம்ப ஆற அமர சொன்னாராம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லி வச்சாங்கல்ல, அதுதான் உண்மைன்ன பொழுது அரசன் சொன்னாராம், நான் உங்களை தேர்ந்தெடுத்ததும் எப்படி, அந்த முனிவர் சொன்னதுனாலதான். இங்க வாங்கி அதை மனசுக்குள்ள வச்சுட்டு நல்லதா கெட்டதா அப்படிங்கறது தெரியாம வெளியில விட மாட்டீங்க, அப்பேற்பட்ட அமைச்சர் நீங்க எனக்கு கிடைச்சிருக்கீங்கன்ன பொழுது அவசரப்படாம நிதானமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு நல்ல அரசன் நாங்க பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் இவரை கும்பிட ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆக மொத்தம் இந்த மாதிரி கதைகள் கேட்கிற பொழுது நாம எப்படி எல்லாத்துலயும் வாங்கிக்கிட்டு மனசுல வச்சுக்கணும், எதையும் உளரக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டா சரி. தீர விசாரிக்காம ஒரு ராஜா முடிவெடுத்தான்னா அது கண்டிப்பா அது தவறு. அதுக்குத்தான் மதி மந்திரி, வெறும் மந்திரின்னு பேர் வைக்கிறது இல்லை பாத்தீங்களா, மதி மந்திரி. ஏன்னா மதியை நுட்பமாக அதை பயன்படுத்தி அரசனுக்கு நல்லதை சொல்லணும்னு. அப்படி சொல்லாததுனால தானே மதுரையில பாண்டியனை வந்து என்ன ஏதுன்னு கேட்காம கோவலனை கொலை பண்ணிடல. கண்ணகி லபோ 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 லபோன்னு கத்துனவ அவ கோவத்துல மதுரையே எரிச்சா. அப்புறமா தெரிஞ்ச உடனே அவன் உயிரை விட்டான், என்ன பண்றது? அந்த அம்மாவும் கணவனை இழந்தோருக்கு காட்டுவதில்னு கோப்பெருந்தேவியும் விழுந்தா. அது வேற கதை. நான் இன்னொரு கதை சொல்ல போறேன். இந்த ராஜா ரொம்ப நியாயமானவன், நல்ல ஒரு மதி மந்திரி. இன்னைக்கு சொல்ற கதை எல்லாமே ராஜாவும் மந்திரியுமாவே போய்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன குழந்தைய ரெண்டு பெண்கள் அது என் குழந்தைங்கிறாங்க, அது என் குழந்தைங்கிறாங்க. இந்த அம்மா ஒரு அம்மா எடுத்துட்டு போயிருக்கு, இன்னொரு அம்மா அது என்னுடைய குழந்தை, நான் பெற்ற குழந்தை தான், நீ தான் திருடிட்டு போயிட்ட அப்படின்னு அதுதான் வாதம். அந்த அம்மா சொல்றாங்க, நான் அரசர்கிட்ட போய் முறையிட போறேன், அரசர் தான் சரியான தீர்ப்பு வழங்குவார் அப்படின்னுட்டு. இது வினோதமான வழக்கா இருக்குன்னு முதல்லயே வழக்கு அரசர்கிட்ட போயிடாது, ஒரு அமைச்சர்கிட்ட போய் இந்த மாதிரி நடக்குதுங்க, இதுதாங்க ப்ராப்ளம் அப்படின்ன உடனே அமைச்சர் சரி, இது வந்து அரசன் வரைக்கும் எடுத்துட்டு போலாமா வேண்டாங்கிறது அவருடைய இஷ்டம். அரசே, இது ரொம்ப வினோதமான வழக்கு. பொதுவாக ஒரு கணவனை ரெண்டு பேர் இவன் என் புருஷன் என் புருஷன் சொல்லுவாங்க, அது சாதாரணம். ஆனா ஒரு சின்ன குழந்தை என்ன ஏதுன்னு விவரம் தெரியாத ஒரு குழந்தைய இந்த அம்மா என் குழந்தைங்குது, அந்த அம்மா தன் குழந்தைங்குது, இது எப்படி என்ன தீர்ப்பு சொல்லணுங்கிறது அது உங்ககிட்ட ஒண்ணு இல்லை, இங்க வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெதுவா அமைச்சர்கிட்ட கேட்கிறார், இது எப்படி சாத்தியம்? அவளுக்கும் இவளுக்கும் என்ன உறவு? அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாம். காழ்ப்புணர்ச்சியினால இந்த மாதிரி சொல்லலாம் இல்லையா, குழந்தைய திருடிட்டு போலாம் இல்லையா அப்படின்ன பொழுது இருக்கலாம். ஆனால் இது நீங்க தீர விசாரிச்சுட்டு செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னு சொன்ன உடனே அரசர் என்ன சொல்றார், இந்த மாதிரி சொல்லட்டான்னு அமைச்சர்கிட்ட கேட்கிற போது அமைச்சருக்கு ஷாக் ஆயிடுது. ஐயோ, ஒரு அரசன் இப்படி ஒரு தீர்ப்பை சொல்லலாமா அப்படின்னு நினைக்கும் பொழுது அரசர் சொல்றார், இரண்டு பெண்மணிகள் சொல்றதையும் நான் கேட்டுக்கிறேன், ஆனா இந்த குழந்தை யாரோ ஒருத்தரோடது, அதுதான் நிஜம் இல்லையா? அப்போ ஒரு காரியம் பண்ணுங்க, உனக்கும் உன் குழந்தை வேணும், உனக்கும் உன் குழந்தை வேணும், ஒரு காரியம் பண்ணுவோம், ஒரு தங்கத்தட்டுல வச்சு இந்த குழந்தைய ரெண்டா அறுத்துருந்தா உனக்கு பாதி உனக்கு பாதின்னு கொடுத்துருட்டுமா அப்படின்ன போது அந்த யாருடைய குழந்தை இல்லையோ அவ சொன்னா, எதுவா இருந்தாலும் நியாயம் நியாயம்தாங்க, நீங்க சொல்றதா நிஜம், அவளுக்கு பாதி எனக்கு பாதி அப்படின்ன பொழுது இந்த உண்மையான தாய் என்ன சொல்றா, வேண்டா அரசே, என் குழந்தைய அப்படி நான் பங்கு போட்டுக்க விரும்பல, அது என்னுடைய குழந்தை, முழுமையாக அவளிடமே கொடுத்து விடுங்கள், அவளே வளர்க்கட்டும். அதுக்காக என் குழந்தையா என் கண் முன்னால அறுக்கிறதெல்லாம் என்னால தாங்க முடியாது. எப்படி ஒரு தாய் மனசு அதை ஏற்கும், நீங்களே சொல்லுங்கன்னு ஓன்னு அழறா. அந்த அம்மா அழறத பார்த்து அந்த குழந்தை அம்மா குரல் அதுக்கு தெரிகிறது, அதுவும் அழறது. அப்ப அரசன் சொல்றார், இது உன்னுடைய குழந்தைதாங்கிறதுக்கு இது ஒன்னே சாட்சி. அவ ஈரம் துளிக்கூட நெஞ்சில ஈரம் இல்லாம அந்த குழந்தைய ஆளுக்கு பாதியா எடுத்துக்கிறாங்கிறதுக்கு இது சொத்தா இல்ல அல்லவா? இந்த மாதிரி ஏமாற்று வித்தைக்காரர்கள் நாட்டில் இன்னைக்கு இல்ல, அன்னைக்கே இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு அரசன் தன்னுடைய அறிவு கூர்மையினால், இந்த மதி மந்திரி சொன்ன நுட்பத்தினால் இந்த இவ்வளோ பெரிய ஒரு இக்கட்டான நிலையை எவ்வளவு சர்வசாதாரணமா சமாளிச்சார் அப்படிங்கிறது. எப்பேற்பட்ட ராஜாக்கள் ஆண்ட காலம், எப்பேற்பட்ட அரசர்கள் கோவில் கட்டிய காலம், எப்பேற்பட்ட அரசர்களுடைய பழம் பெருமையை இன்னும் பேசலாம் பேசலாம், பேசிக்கிட்டே இருக்கலாங்க இல்லைங்களா? வணக்கம்.